ஹலோ, ரெடி பண்ணிட்டீங்களா? பேசுங்க. நீங்கள் தான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் காலைல பத்து மணிக்கெலாம் என்னாச்சு? ஆமாம், நீங்கள் அந்த இது கொடுக்கணும்ல, சால்வன்சி கொடுக்கணும்ல, சால்வன்சி கொடுக்கணும்ல. பத்து நாள் ஆ சொன்னேன்ல, பத்து நாளுக்கு தானே ஏற்றுனா தானே அடுத்து ரினியூவல் பண்ணுவாங்கன்னு. அண்ணே, நம்ம ஏற்றுனா தான் ரினியூவல் பண்ணுவாங்க. நாளைக்கு நாளைக்கு வருது ஹைகோர்ட்டில் மறுபடியும் ஹியரிங்கு. புரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு? அன்றைக்கி அதான் நான் சொன்னேன், இப்போதைக்கு தானே கொடுத்துருக்காங்க, இதை நம்ம செஞ்சால் தானே கொடுப்பாங்க மொத்தமாக. ஆமாம், அதனால தான் இதை சொல்லி தான் கேட்கணும் அதை பர்மனெண்ட்டா. அண்ணே, இது என்னண்ணே சாதாரண வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த இது கேட்டால் தானே கொடுப்பாங்க. ஹலோ அண்ணே, ஏன் கொண்டு ரெடி ஆகிட்டா இல்லையா? அது இது நாளைக்கு கொண்டு வாங்கன்றாரா? இப்போ மத்தியானம் வேணா ரெடி ஆயிடுச்சுன்னா ஏற்றி பார்ப்போம், மத்தியானம் கொடுத்து. ஆ, ஏன் விஓ ரேட் பண்ணுறாரா? அதானே. ஆ சரி.